இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸ்காரனுக்கு கவலை இல்லை, கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு கவலை இல்லை. இப்போ போலீஸ்காரங்கெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்க, நாங்கள் தீபாவளி கொண்டாட போகிறோன்னு ஸ்டேஷனை மூணுனா திருடன் தீபாவளி கொண்டாடி போயிடுவான். இப்போ டாக்டருங்க முடிவு பண்ணிட்டாங்க, பேஷண்ட் கிட்ட போய் சாரி நான் தீபாவளி கொண்டாட்டி வரேன் அப்படின்னு சொன்னார்னா டாக்டரு, பேஷண்ட் குடும்பத்துக்கு அடுத்த தீபாவளி கூட கிடையாது. இவ்வளோ சொல்கிறீங்களே, நம்ம நடுவர் எந்த பண்டிகையும் அவர் வீட்டில் இருந்து கொண்டாடினதில்லை. அன்றைக்கி தான் கோயிலில் சிறப்பு சொற்பொழிவில் இருப்பார். ஆக பண்டிகை தெரியவில்லைன்னு சொல்லாதீங்க, முடியவில்லை, அதான் உண்மை சார். முடியல சார், விற்கிற விலைவாசியில் தீபாவளி வருது, நானே வாய் திறந்து ஏன்னா போனஸ் பற்றி ஒன்றும் பேசலை ஆஃபீஸில். நானே ஜிஎம் கிட்ட கேட்டேன், சார் போனஸுன்னு. கொரோனாக்கு அப்புறம் கொடுக்குற சம்பளமே உனக்கு போனஸ் ஓடு அப்படின்னா. ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் தெரியும், ப்ராக்டிக்கலாக முடியாது. இது காலகட்டம் அந்த மாதிரி ஃப்ளாட்டில் இருக்கும். தெரியாதனமாக என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ளாட்லேருந்து வெளியில்.